வணக்கம். இன்னைக்கு நாம உமர் பாரூக் எழுதின உடலின் மொழி புத்தகத்துல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். நம்ம உடம்புக்குன்னு ஒரு மொழி இருக்கு, அது நம்ம கிட்ட பேசிட்டே இருக்குங்கிறது தான் இதோட அடிநாதம்.
ஆமாங்க, அந்த மொழியை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா அதுவே ஆரோக்கியத்துக்கான ஒரு பெரிய திறவுகோல்னு இந்த புத்தகம் சொல்லுது. வெறும் அறிகுறிக்க மட்டும் மருத்துவம் பார்க்காம உடல் என்ன சொல்ல வருதுன்னு கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கணும்.
சரி, அப்போ இந்த உரையாடல்ல நாம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம உடல் எப்படி தனக்குள்ள பேசிக்குது, தன்னைத்தானே எப்படி அது சரி செஞ்சுக்குது, சில சமயம் நாம பண்ற சில விஷயங்கள், குறிப்பா நவீன மருத்துவம் இந்த புத்தகம் சொல்றது எப்படி அதோட இயற்கையான செயல்பாட்டுல குறுக்கிடலாம் அப்படிங்கறத பத்தி தான். வாங்க கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம். முதல்ல ஒரு சுவாரஸ்யமான கருத்து, உடல் வந்து தப்பு செய்யாது அப்படிங்கிறது. இது கேட்க கொஞ்சம் இதா இருக்கலாம். உதாரணத்துக்கு தூசு போனா நமக்கு தும்மல் வருது இல்லையா?
ஆமா.
அது வந்து நுரையீரலை பாதுகாக்க உடல் படுற ஒரு வேதலானா அதுவே ஒரு நோய் இல்ல.
அதே மாதிரி கெட்டு போனவ சாப்பிட்டா குழந்தைங்க கூட வாந்தி எடுக்குதுல்ல.
கரெக்ட். அது வந்து உடம்புக்கு தேவையில்லாத ஒண்ண வெளியே தள்ளுற முயற்சி.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த புத்தகம் அதான் சொல்லுது. தும்மல், வாந்தி இதெல்லாம் வந்து நோயோட அறிகுறி இல்ல, உடலோட தற்காப்பு நடவடிக்கை. இல்லனா ஒரு சுத்திகரிப்பு வேலைன்னு பார்க்கணும். உடல் எப்பவுமே தனக்கு வேண்டாதத, கெடுதலானத வெளியே தள்ள தான் பார்க்கும்.
ஓ, அப்போ வாந்தியை நிறுத்த மருந்து கொடுத்தா
அது வந்து உடலோட அந்த வேலையை நம்ம தடுக்கிற மாதிரி. அப்படி செஞ்சா உடல் வந்து வேற வழியில ஒருவேளை பேதி மூலமா அதை வெளியே தள்ள முயற்சி பண்ணணும்னு சொல்றாங்க. இது உடலோட அந்த உள்ளார்ந்த சக்தி, தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற சக்தி, அதை நம்ம மதிக்கணும்.
சரி சரி. அடுத்தது பசி, தாகம். இதுவும் முக்கியமான ஒண்ணு. பசித்து புசின்னு சும்மா சொல்லல.
ஆமா, கடிகாரத்தை பார்த்து சாப்பிடுறதை விட உடம்பு எப்ப உண்மையா பசிக்குதுன்னு சொல்லுதோ அப்ப சாப்பிடுறது தான் முக்கியம்.
தேவையில்லாம சாப்பாடோ தண்ணியோ உள்ள தள்ளினா அது வந்து உடலோட அந்த இயற்கை சிக்னல்களை கெடுக்கும்னு சொல்றாங்க. தாகம் எடுத்தா மட்டும் தண்ணி குடிக்கணும், அப்படிதானே?
ஆமா, அதே லாஜிக் தான். இப்ப காய்ச்சல் எடுத்துக்கோங்களேன், அத பத்தியும் ஒரு வித்தியாசமான பார்வை இருக்கு இதுல.
சொல்லுங்க.
காய்ச்சல் வந்து ஒரு எதிரி இல்லையா, உடம்புல சேர்ந்த கழிவுகளை எரிக்கிறதுக்காகவும் வெளியே தள்ளுறதுக்காகவும் உடம்பே அதோட வெப்பநிலையை ஏத்திக்குது. இது ஒரு செயல்முறை. அந்த நேரத்துல நம்ம உடலோட சக்தி இருக்குல்ல, அது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகமா போகும். அதனாலதான் நமக்கு பசி எடுக்காது, தாகம் கம்மியாகும், சோர்வா இருக்கும், சில சமயம் படுக்கணும் போல இருக்கும்.
அப்போ காய்ச்சலுக்கு மருந்து கொடுத்து அதை குறைக்கிறதோ, இல்ல பசிக்கலனாலும் கட்டாயப்படுத்தி சாப்பாடு கொடுக்கறதோ, அதெல்லாம் வந்து இந்த இயற்கையான சுத்திகரிப்புக்கு தடையா இருக்குமா? இது கொஞ்சம் நாம கேட்கறதுக்கு மாத்தி இருக்கு.
ஆமா, அதுதான் இந்த புத்தகத்தோட வாதமே. உடல் ஒரு முக்கியமான வேலையை செய்யுது, அதை வந்து தடுக்காதீங்கன்னு சொல்லுது. நல்ல ஓய்வு கொடுக்கணும். உடம்பு கேட்டா மட்டும் அதுவும் திரவ ஆகாரமா கொடுக்கலாம். மிச்சத்தை அதுவே பாத்துக்கும். அந்த ஆற்றல் பகிர்வெல்லாம் அதுவே சரி பண்ணிக்கும்.
சரி, அடுத்து கிருமிகள் பத்தி. இதுல கூட ஒரு மாற்று கருத்து இருக்கு. பொதுவா நாம கிருமி தான் நோய்க்கு காரணம்னு நினைக்கிறோம், பாஸ்டர் சொன்ன மாதிரி. ஆனா இது வந்து பீச்சாம்ப் கருத்தை ஒட்டி.
ஆமா, கிருமிகள் வந்து நோயை உண்டாக்குறதில்ல, மாறா உடம்புல தேங்குற கழிவுகள்ல இருந்து உருவாகுதுன்னு சொல்றாங்க.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
இப்போ குப்பை சேர்ந்தா அங்க புழு உருவாகுது இல்லையா?
ஆமா.
அந்த புழு குப்பைய உண்ட அழிக்குது. அதே மாதிரி உடம்புல கழிவு சேர்ந்தா கிருமி உருவாகுது. அது அந்த கழிவை உண்ட சுத்தப்படுத்த தான் செய்யுதுங்கிறது இந்த புத்தகத்தோட பார்வை. அதனால மூல காரணம் அந்த கழிவு தான். அதை நீக்காம கிருமியை மட்டும் கொல்றதுல பிரயோஜனம் இல்ல. கழிவு போயிட்டா கிருமி தானா போயிடும்.
Okay okay.
இது ஒரு முற்றிலும் வேற பார்வை. சரி, உணவை பத்தியும் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நாம பொதுவா உருளைக்கிழங்கு வாயு, தக்காளி கல் உருவாக்கும்னு சொல்றோம். அதெல்லாம்
அதெல்லாம் முழு உண்மை இல்லைன்னு சொல்றாங்க. பிரச்சனை வந்து சாப்பாட்டுல இல்ல. அதை நாம சாப்பிடும்போது நம்ம உடம்போட நிலைமை எப்படி, நம்ம ஜீரண சக்தி எப்படி, பசியோட சாப்பிடுறோமா இல்லையாங்கிறதுல தான் இருக்கான். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. அது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
சரிதான்.
அதே மாதிரி கால்சியம் மாதிரி சத்துக்களை வெளியில இருந்து மாத்திரையா எடுக்க தேவையில்ல, உடம்பே தனக்கு தேவையானதை சாப்பாட்டுல இருந்து உருவாக்கிக்கோன்னு சொல்றாங்க. இதுக்கு கர்வ்ரானோட கோழி ஆராய்ச்சியை சொல்றாங்க.
அது என்ன ஆராய்ச்சி?
கோழிக்கு கொடுக்கற தீவனத்துல கால்சியம் கம்மியா இருந்தாலும் அது போடுற முட்டை ஓடு நல்ல வலுவா இருக்குமா. அப்போ உடல் வந்து ஒரு தனிமத்தை இன்னொன்னா மாத்திக்கிற சக்தி கொண்டதுங்கிறது அதோட கருத்து.
இன்ட்ரெஸ்டிங். அப்புறம் பசும்பாலை பத்தியும் பேசுது.
ஆமா, பசும்பாலோட அடர்த்தி வந்து கண்ணுக்குட்டி வளர்ச்சிக்கு ஏத்தது. மனித குழந்தைக்கு அதை ஜீரணிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அது போக இப்போ வர பாக்கெட் பால்ல பதப்படுத்துற முறை, அதுல சேர்க்கிற சில விஷயங்கள், அப்புறம் மாடு சாப்பிடுற தீவனம், பூச்சிக்கொல்லி, ரசாயன உரம்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல, அதையும் கவனிக்கணும்னு சொல்றாங்க. நம்ம நம்மாழ்வார், ரேச்சல் கார்சன்லாம் சொன்ன விஷயங்களை ஞாபகப்படுத்துறாங்க.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நாம நம்ம உடம்பு சொல்றத கேட்கணும். அது கொடுக்கிற சிக்னல், பசி, தாகம், ஓய்வு, இதுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்கணும்.
ஆமா, தும்மல், காய்ச்சல் மாதிரி விஷயங்களை நோயாவோ எதிரியாவோ பார்க்காம உடல் தன்னை சரி பண்ணிக்க செய்யற முயற்சியா புரிஞ்சுக்கணும்.
உண்மையான ஆரோக்கியம்ங்கிறது இயற்கையோட ஒன்றி வாழ்றது, தேவையில்லாம குறுக்கீடு செய்யாம இருக்கிறது, உடம்போட அந்த இயல்பான அறிவை நம்புறது. இதுதான் இந்த புத்தகம் சொல்ல வருது. கழிவு நீக்கம் தான் அடிப்படை.
அதனால அடுத்த தடவை உங்களுக்கு உடம்புக்கு முடியாம போனா என்ன மாத்திரை போடலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், என் உடம்பு எனக்கு என்ன சொல்ல பாக்குது, அதோட இந்த இயற்கை முயற்சிக்கு நான் எப்படி உதவலாம் அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்கங்கன்னு இந்த புத்தகம் தூண்டுது.
நிச்சயமா நம்ம உடம்போட அந்த சின்ன சின்ன சிக்னல்களை கவனிக்க ஆரம்பிக்கிறதே ஒரு நல்ல முதல் படியா இருக்குன்னு தோணுது.